அனைவருக்கும் வணக்கம். ஒரு சென்ட்டோட விலையே ரெண்டே கால் லட்சம் ரூபான்னு ஃபார்ம் லேண்ட் ஒன்று விலைக்கு கொண்டு வந்திருக்குங்க. வாட்டர் சப்ளை, இபி எல்லாமே இங்கே ப்ரொவிஷனாக இருக்குங்க. கேட்டட் கம்யூனிட்டி டைப்பில் கார்னர் ப்ராப்பர்ட்டியாக பஞ்சாயத்து ரோட்டில் அறுபது அடி, லே அவுட் ரோட்டில் இரநூறு அடி நீள அகலத்தோடு இருக்குங்க. மொத்தம் இருபத்தி ஆறரை சென்ட் லேண்டை பதிமூன்றரை சென்டாகவும் பிரித்து தரேங்க. மொத்தம் முப்பது தென்னை மரத்துக்கு மேலே உள்ள இருக்குங்க. அறுவடைக்கு தயாராக இருக்கிற இந்த ஃபார்ம் லேண்டோட விலை ரெண்டே கால் லட்சம் தாங்க ஒரு சென்ட்டு. மினிமம் ரெண்டு சென்ட் மூணு சென்ட் வேணும்னு கூப்பிட்றவங்க அவாய்ட் பண்ணிடுங்க, கால் பண்ணாதீங்க. மினிமம் பதிமூன்றரை சென்ட் தான் கிடைக்கும். கேட்டட் கம்யூனிட்டி டைப்ல அமைஞ்சிருக்கிற நம்ம ஃபார்ம் லேண்டுக்கு சுற்றி வர நல்ல காம்பவுண்ட் வால் அமைச்சு கேட்டும் போட்டு ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. அறுவடைக்கு தயாராக இருக்கிற நம்ம தென்னை மரம் எல்லாத்துக்குமே நல்ல முறையில் சொட்டு நீர் பாசன வகையில் தண்ணீர் சப்ளை கொடுத்துட்றாங்க. மெயின்டெனன்ஸ்க்கு இவங்களே லேபர் சப்போர்ட்டும் பண்ணி தருவாங்க. நம்ம சைட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் தாமரை குளன்ற பஸ் ஸ்டாப்புங்க. கிணத்துக்கடவுலேருந்து பொள்ளாச்சி போகிற ரோட்டில், மெயின் ரோட்டில் காய்ரான் மேட்ரஸ் குடோனுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ரோட்டு வழியாகவும் உள்ள வரலாங்க. அல்லது சூலக்கல் பிரிவு பஸ் ஸ்டாப் வழியாகவும் உள்ள வரலாங்க. சைட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மோர் டீட்டெயிலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.